எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காய் வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, சோம்பு, பொடியாக கட் பண்ண வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். இப்போ சத்தான வெண்டைக்காவை வச்சு வடை செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு நீங்களும் செஞ்சு தாங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.